பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறைவார்த்தை இருபத்தி இரண்டு. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளிலே எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்து உமை ஆராதிக்கிறோம் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண் விழித்து பாதுகாத்து இருக்கின்றீரே ஆண்டவரே. எங்களுடைய வாழ்நாளெல்லாம் வல்லமையான தூதர்களை அனுப்பி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் உயர்த்தி எங்களோடு கூட வழி நடந்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கவலையோ கவலையுற்று இருந்த நேரத்திலே, வேதனையுற்று இருந்த பொழுது ஆண்டவரே உம்மை தேடி வந்து கல்வாரி பலியிலே பங்கு கொண்டு நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உமக்கு முன்பாக அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடிய பொழுது நீர் எங்களுடைய குரலை கேட்டீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த உலகத்திலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீரே. தவறு செய்யக்கூடிய நேரத்திலும் கண்டித்து தண்டித்து திருத்தியவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக துரோகம் செய்தவர்களையும் எங்களுக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்களையும் ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் ஒப்படைத்து ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர் ஆண்டவரே. எலியா தீர்க்கதரிசியோடு கூட இருந்து உமது வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தைகளை நிறைவேற்றி உமது திட்டங்களை நிறைவேற்றி நீர் அவருக்கு பக்கபலனாய் இருந்ததை போல இந்த நாட்களிலும் கூட திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருக்களோடும் கூட இருந்து அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஆண்டவரே இறை வார்த்தையிலே உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக அவர்கள் மாறவும் அவர்களுடைய குற்ற பலிகள் எல்லாவற்றையும் மன்னித்து நீர் ஒவ்வொருவரையும் திடப்படுத்திக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களுடைய தீய செயல்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய கெட்ட பழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அநேக முறை கெட்ட வார்த்தை போட்டு மற்றவர்களை நாங்கள் திட்டி இருக்கின்றோம். வேதனைக்குரிய வார்த்தைகளை பேசி ஆண்டவரே உமது சாயலாக இருக்கக்கூடிய மனிதர்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். சமாதானத்தை பற்றி பேசுகின்றோம், ஆனால் மற்றவர்களோடு சமாதானத்தை பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாமியார் மருமகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆண்டவரே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தீய திட்டங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவை அனைத்தும் பாவம் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு, இவை அனைத்தையும் என் ஆண்டவர் வெறுக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் சாத்தான் பாவம் என்கின்ற ஒரு விதையை விதைக்கும் பொழுது ஆண்டவரே அந்த விதையில் இருந்து சாத்தானுடைய மரங்களை வளரும் என்பதை பிள்ளைகள் புரிந்து கொண்டு குடும்பங்களிலே அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு குடும்பத்தில் ஒரு பாவி இருந்தாலே அந்த குடும்பம் அழிந்து போய்விடும். அந்த குடும்பத்திலே தரித்திரம் கடந்து வந்துவிடும். அந்த குடும்பத்திலே சாபம் கடந்து வந்து விடும் என்பதை அறிந்து கொண்டு குடும்பமாக சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரை தூய உள்ளத்தோடு பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய திரு குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பமும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையிலே, மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, ஒரு மனிதன் விடுதலை அடையும் பொழுது அவன் நேர்மையாளராக மாறிவிடுகின்றான். ஆண்டவரே, நேர்மையாளரை ஒருபோதும் நீர் வீழ்ச்சியுற விட மாட்டீர் என்று திரு பாடல்கள் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டிலே நாங்கள் வாசிக்கின்றோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றீர். அந்த நாளிலே ரூத்துவுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரே. ரூத்து இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையிலே, நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார் என்று. ஆம் தகப்பனே, அதே பலனை நீர் அந்த குடும்பத்தில் கொடுத்து அந்த குடும்பத்தின் வழியாகவே நீர் மீட்பை கொண்டு வர ஆண்டவரே அந்த குடும்பத்தை மீட்பின் திட்டத்திலே நீர் தேர்ந்து கொண்டீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் அநேக பிள்ளைகள் உமோடு கூட இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனம் மாறி மனம் திருந்திய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை ஆசீர்வதிப்பீராக. அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இதோ இஸ்ரவேலை பாதுகாக்கின்ற தெய்வம் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இரவும் பகலும் கண் விழித்து நீர் எங்களை பாதுகாக்கின்றீர், உறங்காமல் எங்களை பாதுகாக்கின்றீர். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகின்றீர், அடிமையின் நிலையை மாற்றுகின்றீர். இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. அநேக தேவைகளோடு வந்திருக்கிறார்களே, இந்த நாளிலே இந்த ஜெப வழிபாட்டில் நானும் இணைந்து ஜெபிப்பேன். என் ஆண்டவரோடு பேசுவேன், என் ஆண்டவரும் என்னோடு பேசுவார். என்னுடைய குறைகளை நிறைவாக மாற்றுவார், கண்ணீரை துடைப்பார், வேதனை எடுத்து மாற்றுவார், குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவார், என்னுடைய பாவங்களை மன்னிப்பார். நானும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு குழந்தையாக மாறிவிடுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, கருணை கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பமும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, மனம் இறங்கும் சுவாமி. மனம் திருந்தி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏற்றுக்கொள்வீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி திடப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பிலே ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். உரிமை வாழ்வை தருகிறவரே, எங்களுக்கு உண்மையிலே விடுதலை கொடுப்பவரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழப்பத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, இந்த நோய் வந்துவிட்டதே, நான் எப்படி நான் இந்த நோயிலிருந்து விடுதலை பெற்று நான் திரும்பி செல்வேன்? என்னுடைய பிள்ளைகளை பார்ப்பேன், கணவரை பார்ப்பேன், மனைவியை பார்ப்பேன், இந்த கேன்சர் நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதாம்? ஆண்டவரே, உடலில் உள்ள உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, அதில் இருந்து நான் குணமாக்கப்பட மாட்டேனாம்? எனக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கின்றது, எனக்கு இரத்தத்தை இரத்த புற்றுநோய் இருக்கின்றது, எனக்கு ஆண்டவரே இரத்த போக்கு நோய் இருக்கின்றது, எப்படி விடுதலை அடைவேன் என்று சொல்லி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் அது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக, தழும்புள்ள கரம் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.